ஏன் இவ்வளவு அவசரமாக இதை செய்கிறார்?
முன்ன கொடுக்கக்கூடிய ஏதோ ஒரு ஆவணத்தை வந்து ஏற்றுப்பாங்க. அப்போ அதிகமாக புழக்கம் இருக்கக்கூடிய ரேஷன் கார்டு இல்லை ஏற்கனவே இருக்க வாக்காளர் அட்டை, அடையாள அட்டை, அதை கொடுத்தா ஏற்றுப்பாங்க. அல்லது போய் சொன்னால் கூட ஏற்றுப்பாங்க. இப்போ அதிகமாக புழக்கத்தில் இருக்கிற ரேஷன் கார்டையோ, தேர்தல் ஆணையம் வந்து சென்ற தே வாக்கு கொடு அதுவே கொடுத்த வாக்காளர் அடையாள அட்டையையோ, இல்லை அதிகமாக எல்லா வீடுகளும் இருக்கக்கூடிய ஆதார் அட்டையோ ஏற்றுக்க மாட்டாங்களாம். வாக்குரிமையை வந்து பறித்து இந்த நாட்டு குடிமகனை வந்து கிடையாதுன்ற மாதிரி சொல்லி தான் என்ஆர்சி என்பிஆரை வந்து எஸ்ஐஆருங்கிற பேரில் கொண்டு வரான். இது வரைக்கும் இந்தியா வரலாறு எஸ்ஐஆரே கிடையாது. ஒன்று எஸ்ஆர் இருக்கும், இல்லாட்டி ஐஆர் இருக்கும். எஸ்ஆர் ஜனவரி மாதம் நடத்துவாங்க, தேர்தல் நேரத்தை ஐஆர் நடத்துவாங்க, இன்டென்சிவ் ரிவிஷன். புதுசாக வந்து ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி எஸ்ஐஆர்னு ஒன்று வந்து ஒரே மாதத்துக்குள்ள செய்ய சொல்லி மக்கள்கிட்ட சாதாரணமாக இருக்கக்கூடிய ஆவணங்கள்லாம் வந்து இல்லாமல் தேடி பிடிக்க வேண்டிய ஆவணம், கண்டுபிடிக்க முடியாத ஆவணம், வேலைக்கு லீவ் போடுறதுக்கு முடியாத ஒரு ஆவணங்கள்லாம் கேட்டால் எப்படி கொடுக்க முடியும்?
சிஏஏ மூலமா என்ன செய்யணும்னு யோசிச்சனோ அதை நான் சாதிக்க போறேன் அப்படின்ற எண்ணத்துல பாஜக அரசு இருக்குதுன்ற மாதிரி நம்ம இதை புரிஞ்சுக்கலாம்.
ஆமாம், நிச்சயமா இதுதான் கரெக்டா. இன்னும் சொல்ல போனா எதுக்கு தயாரிக்கிறான் என்பிஆர் என்ஆர்சியை? தொழிலாளர் சம்மந்தப்பட்ட கொள்கை வந்து எதன் அடிப்படையில் இனி இருக்கணும் அப்படின்னு சொல்லுதுன்னா ஐந்து கொள்கைகளை அடிப்படையாக கொண்டது. அந்த ஐந்து என்னன்னா மனுஸ்மிருதி, யஞ்ஞவல்கியம், நாரத ஸ்மிருதி, சுக்ரநிதி, அர்த்தசாஸ்திரம். கடமையை செய் பலனை எதிர்பாராதன் பகவத்கீதை வரும் இல்லையா, அதை வந்து லெஜிட்டிமைஸ் பண்ற மாதிரியான ஆவணம் தான் அந்த ஆவணம். அதனால தான் ஒர்க்கர்ஸ் ரைட்ஸை வந்து தர்மம்ங்கிற பேர்ல அவன் கொண்டு வரான். நீங்க கேள்வி கேட்பதே வந்து
இது போன்ற அரசியல் செய்திகள் தொடங்கி உங்க உள்ளூர்ல நடக்கக்கூடிய சாதாரண சிறிய நிகழ்வுகள் தொடர்பான செய்திகள் வரை தெரிந்து கொள்வதற்கு வே டு நியூஸ் ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க. இந்த ஆப்போட லிங்க் இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்கப்பட்டிருக்கு. வணக்கம், இது AranSei, நான் ஹசீஃப். இன்று நம்மோடு செயல்பாட்டாளர் மற்றும் அரசியல் விமர்சகர் பாஸ்கர் இணைந்திருக்கின்றார். அவரை வரவேற்போம். வணக்கம். எஸ்ஐஆர் நடவடிக்கை தமிழ்நாட்டில் ஏறக்குறைய பாதி முடிஞ்சிருச்சு, பாதிக்கு மேலேயே முடிஞ்சிருச்சு. தொடர்ந்து கிடைக்கக்கூடிய செய்திகள் என்ன அப்படின்னா, கிட்டத்தட்ட பன்னிரெண்டு மாநிலங்கள்ல இப்போது நடந்துட்டு இருக்க எஸ்ஐஆர் நடவடிக்கை. இந்த எஸ்ஐஆர் நடவடிக்கையில் ஈடுபடக்கூடிய பிஎல்ஓக்கள் மிகப்பெரிய அழுத்தத்தை சந்திக்கிறார்கள். இதுவரைக்கும் கிடைக்கக்கூடிய தகவல் கிட்டத்தட்ட ஒரு ஏழு ஏழு பேர் வரை தமிழ்நாடு உட்பட பல்வேறு மாநிலங்களை சேர்ந்த இந்த நடவடிக்கையில் ஈடுபடக்கூடிய பிஎல்ஓக்கள் தற்கொலை செய்து கொண்டிருக்கிறார்கள். காரணம் இப்படிப்பட்ட ஒரு ப்ரெஷர். இந்த குறிப்பிட்ட கால அவகாசத்துக்குள்ள நீங்க இத்தனை ஃபார்மை கொடுத்து அதை ஃபில்அப் பண்ணி வாங்கி அதை நீங்க ஆன்லைன்ல அப்லோட் பண்ணி இவ்வளோ பெரிய ப்ராசஸ், இதை அவங்களால செய்ய முடியல, பட் செஞ்சே ஆகணும்னு நிர்பந்திக்கப்படுறாங்க. இப்போ எல்லாருக்கும் எழக்கூடிய கேள்வி, ஏன் இவ்வளவு அவசரமாக இதை செய்கிறார்கள்? ஏன் இந்த அவசரம்? ஒரே மாதத்துக்குள்ள முடிக்கணும் அப்படின்ற கால அவகாசத்துக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அரசியல் என்ன, தேவை என்ன, ஏன் இந்த ஒரு மாசம் மட்டும் கொடுக்கப்படுது?
வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
இவங்க கொண்டு வர்றதுக்கான காரணமாக சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, ஊடுருவற்காரர்கள் அதிகமாக வாக்காளர் பட்டியலில் நுழைஞ்சிட்டாங்க, அப்புறமா இறந்து போனவனா இருக்கிறாங்க, அதுவும் நீக்கணும், அப்புறம் கள்ள ஓட்டு போகிறதுக்கு வசதியாக இருக்குது, இப்படி சொல்கிறாங்க. முதன்மையான காரணம் ஊடுருவல்காரர்கள், அதான் அதான் வெளிநாட்டை சேர்ந்தவங்க.
வெளிநாட்டை சேர்ந்தவங்க. ம்
அதிகமாக அவங்க சொல்லக்கூடிய பங்களாதேஷ் அந்த மாதிரி சொல்லுவாங்க.
ம் ம்
இவங்க தான் பத்து ஆண்டுகள் ஆட்சியில் இருக்கிறாங்க, இவங்களை மீறி எப்படி உள்ளே வந்தாங்க? சரி, அப்போ நீங்கள் தான் இவங்க தான் பொறுப்பெடுத்தாகணும். எல்லை மாநிலங்களில் கூட இவங்க அதிகமாக ஆட்சி செலுத்துறாங்க. திரிபுரா, அசாமு இவங்க தான் ஆட்சி செலுத்துறாங்க. அப்போ முப்படைகளும் இருக்குது. எப்படி சாத்தியமாகுது? மோடி ஆளுகின்ற டெல்லியிலேயே அதிகமாக பங்களாதேஷ்காரங்க வந்து வேலைக்காரங்களாக மலிவான உழைப்புக்காகவும் குடும்ப பணி வேலை வீட்டு பணியாளர் நிறைய வேலைக்கு வராங்க. அவங்க இந்த நாடு குடிமகனாக இல்லாமல் இருப்பதால மலிவான உழைப்புக்கு வராங்க. டெல்லியில பெரும் பெரும் பண்ணைகள் வச்சிருக்கக்கூடிய, பண்ணை வீடுகள் வச்சிருக்கக்கூடிய வீடுகள்லயே அவங்க இருக்கிறாங்க. சில குடியிருப்புகளே அவங்க அதிகமாக இருப்பாங்க. அப்போ மலிவான உழைப்புக்கு வீட்டு பணியாளராகவும் மற்றபடி பணியாளர் வச்சுட்டு இருக்கக்கூடியவங்க இன்னைக்கு அதை பூச்சாண்டியா காட்டி இப்போ வாக்காளர் பட்டியல் நாங்கள் இப்படி தயாரிக்க போறோம்னு சொல்றாங்க. அப்போ இவங்க எப்படி வந்து இந்தியாவை சேர்ந்தவங்க வேற நாடுகளை சேர்ந்தவங்க வந்து வளைகுடா நாடுகளுக்கு போறாங்க, அது ஹெச் ஒன் அமெரிக்காவுக்கு கூட கூட வேலை செய்யறாங்க. அமெரிக்கால கூட லத்தீன் அமெரிக்கா சேர்ந்தவங்க வந்து வாழ்வாதாரத்துக்காக சோக்கால்டு சட்டத்துக்கு விரோதமா போய் மலிவான உழைப்பை செலுத்துறாங்க. எல்லா முக்கியமான நகரங்களும் தெரு முன்னு நின்னுப்பாங்க. இன்னைக்கு என்ன வேலைன்னு சொல்லி கேட்பாங்க. பிளம்பிங் வேலை, ட்ரைனேஜ் கிளீன் பண்ற வேலை, இது மாதிரி பல வேலைகளுக்கு அவங்க போவாங்க. இது உலகம் முழுக்க வந்து இருக்கக்கூடிய ஒரு போக்கு தான். அந்த வகையில இந்தியாலையும் வந்து அவங்க வந்திருக்கிறாங்க மலிவான உழைப்புக்காக. அப்ப யாருடைய ஆட்சியில் இருக்கக்கூடியவங்க இவங்களை மீறி அவங்க எப்படி வர முடியும்? பண்ணை வீடுகளை வேலைக்காரன் இருக்கக்கூடிய அளவுக்கு எப்படி வர முடியுது? அப்ப இவங்க தான் அதுக்கான காரணம். அன்னைக்கு மலிவான உழைப்புக்கு அனுமதிச்சுட்டு இன்னைக்கு அவங்களோட பாசிச நோக்கத்துக்காக ஊடுருவல்காரர்கள் வந்துட்டாங்க, அதனால வாக்காளர் பட்டியலை வந்து நாங்கள் சுத்திகரிக்க போறோம் அப்படின்னு சொல்லி செய்யறாங்க. அப்ப இதோட நோக்கம் என்னன்னா, சுத்திகரிக்கிறது நோக்கம்ன்றது பேர்ல பெரும்பான்மையான மக்களை ஹிட்லர் செஞ்ச மாதிரி வாக்குரிமை பட்டியலில் வாக்காளர் பட்டியலை நீக்கிட்டு அதன் வாயிலாக அவங்க குடியுரிமை கூட இழக்கிறதுக்கு, குடியுரிமை பறிப்பதற்கான நோக்கம் தான். சிஏஏ, என்ஆர்சிஏ, என்பிஆர் வந்து இந்த மாதிரி வடிவத்துல இந்த பெயர்ல பரந்துபட்ட மக்களை ஏற்க வச்சு வராங்க. அன்னைக்கு நிறைய எதிர்ப்பு இருந்தது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல கொண்டு வரும்பொழுது அந்த எதிர்ப்பு ஒரு மூணு நாலு மாதம் இந்தியா முழுக்க நடந்தது. அசாம்ல கடும் எதிர்ப்பு போராட்டம் நடந்தது. அப்புறம் கொரோனா பூச்சாண்டி காட்டி அதை நிறுத்தி வச்சாங்க. இப்போ இந்த பேர்ல வருது. இதுக்கு அந்த அப்ப இருந்த எதிர்ப்பு இதுக்கு வரல. ஆமா, வாக்காளர் பட்டியல் சரி பார்க்கறது தானே அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்ப இதான் பாசிசமா வந்து வருது. இப்போ பீகார்ல இப்ப தேர்தல் நடந்துச்சு, ஜனவரிலேயே வந்து சம்மர் ரிவிஷன் நடந்துச்சு. அப்புறம் ஆறே மாசத்துல இந்த தேர்தல் இந்த எஸ்ஐஆர் அங்க செய்யணும்.
இவன் திரும்பி இந்த டிச இந்த ஜனவரி வரப்போ செய்ய போறாங்களா இல்லையா? அப்போ இது வரைக்கும் எஸ்ஐஆருங்கிற ஒரு மெத்தட் ப்ராசஸே வந்து இந்தியாவில் இல்லாமல் இருந்துச்சு. ஜனவரி மாதம்
ஆனா இவங்க சொல்றாங்க ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி ஐந்துல நடந்த எஸ்ஐஆர் அப்படின்னு.
அப்போ அது நடந்ததுக்கு அது என்ன விதியின் அடிப்படை நடந்ததுன்னு சுப்ரீம் கோர்ட் கேட்கும்போது தொலைச்சிட்டேன்றாங்க. ரெண்டாயிரத்தி அஞ்சு சாதாரணமான காலகட்டம். இப்போ அப்படி இல்லை. தேர்தல் நேரத்தில் வந்து வாக்குரிமையை பறித்து அதன் வாயிலாக பிஜேபி தன் நோக்கத்தை நிறைவேற்றிக்கிறதுக்காக கொண்டு வர அவசர அவசரமாக கொண்டு வராங்க.
ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி அஞ்சுன்றது மாதக்கணக்குல நடந்தது.
ஆமா, சென்னையில் ரெண்டாயிரத்தி ஆ இல்லை இல்லை மூணு மூணு ஆண்டு நடு ஆ அதான்
இப்ப இருக்கக்கூடிய மாதிரியான நடவடிக்கை கிடையாது. நாம போய் அப்ளிகேஷனை கொடுக்கணும், வாங்கணும், ஃபில்அப் பண்ணணும்னு கிடையாது. அவர்கள் வந்து அந்த பட்டியலை சரி பார்த்தாங்க வீடு வீடாக வந்து.
ஆ அதான். இப்போ சென்னை சென்னையில் மட்டும் ரெண்டாயிரத்தி அஞ்சுல வந்து அவர் ஆண்டு முழுக்க நடந்துச்சு. இப்போ ஆண்டு முழுக்க நடக்க வேண்டிய நிதானமாக செய்ய வேண்டிய வேலையை இவங்க செய்கிறாங்கன்னா உண்மையான நோக்கம் வந்து ஊடுருவல்காரர்களை வந்து களை எடுக்கிறது கிடையாது. செத்து போன வாக்காளர்களை வந்து பட்டி நீக்கிறது நோக்கம் கிடையாது. நோக்கமே பணி பறந்துபட்ட மக்களுக்கு வாக்குரிமையை வந்து பறித்து அதன் வாயிலாக குடிமையை பறித்து ஒரு பாசிச ஆட்சியை முழுமையாக நிறைவேற்றுவதற்கான ஒரு வடிவம் தான் எஸ்ஐஆர்.
சரி, இப்ப சிஏஏ வந்து நடைமுறைக்கு வந்துடுச்சு. சிஏஏவை நம்ம எதிர்த்தோம் கடுமையாக. நீங்க சொன்னது போல் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நாடு முழுவதும் மிகப்பெரிய போராட்டம் நடந்தது. காரணம், இஸ்லாமியர்கள் குடியுரிமை பறிக்கப்படுவதற்கான வாய்ப்பு இருக்கு சிஏஏவை பயன்படுத்தி, இந்த சட்ட திருத்தத்தை பயன்படுத்தி என்பிஆர் தயாரிப்பார்கள், அதை வைத்து என்ஆர்சியை முடிவு செய்வார்கள் அப்படின்ட்டு.
என்ஆர்சி
இப்போ என்பிஆர் என்ஆர்சி அப்படின்றத நம்ம சிஏஏவோட பொருத்தி பார்த்தோம். இப்போ நடைபெறக்கூடிய எஸ்ஐஆர் நடவடிக்கையே என்பிஆர் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதை எப்படி புரிஞ்சுக்கிறது? என்பிஆர்னா என்ன? இப்ப எஸ்ஐஆர் நடவடிக்கை தான் என்பிஆர் அப்படின்றத எப்படி புரிஞ்சுக்கிறது?
எஸ்ஐஆர் வந்து இவங்க ஏற்கனவே வாக்காளர் பட்டியல் தயாரிக்கும் பொழுது இருந்த மெத்தடுக்கு மாறாக எஸ்ஐஆர் கொண்டு வராங்க. முன்ன கொடுக்கக்கூடிய ஏதோ ஒரு ஆவணத்தை வந்து ஏற்றுப்பாங்க. அப்போ அதிகமாக புழக்கம் இருக்கக்கூடிய ரேஷன் கார்டு இல்லை ஏற்கனவே இருக்க வாக்காளர் அட்டை, அடையாள அட்டை, அதை கொடுத்தா ஏற்றுப்பாங்க. அல்லது போய் சொன்னால் கூட ஏற்றுப்பாங்க. இப்போ அதிகமாக புழக்கத்தில் இருக்கிற ரேஷன் கார்டையோ, தேர்தல் ஆணையம் வந்து சென்ற தே வாக்கு கொடு அதுவே கொடுத்த வாக்காளர் அடையாள அட்டையையோ, இல்லை அதிகமாக எல்லா வீடுகளும் இருக்கக்கூடிய ஆதார் அட்டையோ ஏற்றுக்க மாட்டாங்களாம். எப்போவோ வா வாங்கியிருக்கக்கூடிய, வாங்காமல் இருக்கக்கூடிய, அதிகமாக தொலைச்சிருக்கக்கூடிய பள்ளி சான்றிதழ், அப்பாவுடைய சான்றிதழ், அந்த பள்ளிக்கூடத்தை படிச்சது, இந்த ஏரியாவில் வசிச்சது, இப் இப்படி ஆ ஆ அதான்.
Pension pension card, land allotment card, வீடு அலாட்மெண்ட் கார்டு.
அப்போ இது இதெல்லாம் பார்த்து ஒன்னொன்னு பார்த்தா லேண்ட் இல்லாதவங்க நாட்டில் அதிகம். அப்போ அவங்க லேண்ட் டாக்குமெண்ட் எப்படி வச்சிருக்க முடியும்? முடியாது. அப்புறம் படிக்காதவங்க தான் அதிகமாக இருக்கு நாட்டில், பள்ளி சான்றிதழ் எப்படி வச்சிருக்க முடியும்? இருக்காது. அப்புறம் பல வீடுகள் வந்து ஒரு சான்றிதழை பராமரிக்கக்கூடிய அளவுக்குலாம் வந்து வீடு கட்டமைப்பு வாழ்க்கை முறை கிடையாது. அப்போ அதுவும் இருக்க முடியாது. ரேஷன் கார்டு மட்டும் தான் வச்சிருப்பான், அதை சேர்த்துக்க மா ஏற்றுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. ஆதார் அதிகம் பயன்படுத்துகிறோம், அதையும் ஏற்றுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. அப்போது பேங்க் அக்கௌண்ட் இப்போ அதிகமான மக்களுக்கு இருக்காது. அப்புறம் நிறைய பேர் வந்து அமைப்பு சாரா தொழிலாளர்களாக தனியார் துறையில் தான் வேலை செய்கிறாங்க.
அரசு ஊழியர் தான் கார்டு காட்டினா ஏற்றுப்பாங்க. இப்படி இல்லை, இப்படி இருக்கக்கூடிய சூழல்ல பரந்துபட்ட மக்கள் எப்படி தாங்கள் வாக்காளராக இருக்கிறோம் அப்படின்னு, இந்த நாட்டு குடிமகனாக இருக்கிறோம், ஏற்கனவே வாக்களிச்சிருக்கிறோம், ஏற்கனவே வாக்களிச்சது கூட நிரூபிக்க முடியாத வகையில செய்யறான். இது வந்து ஒரு வகையில தடா சட்டம் மாதிரி அல்லது பொடா சட்டம் மாதிரி, அல்லது இவங்க தான் நிரூபிக்கணும், பிஎம்எல்ஏ ஆக்ட் மாதிரி இவங்க தான் நிரூபிக்கணும், நான் நாட்டு குடிமகன், ஏற்கனவே வாக்களிச்சிருக்கிறோம்னு. அதுக்காக தேடுறதுக்கு பார்த்தோம்னா ஆன்லைன்ல அந்த வசதியும் கிடையாது. சாதாரண மக்களுக்கு ஆன்லைனே பார்க்க தெரியாது. அப்படி பார்த்தாலும் இவங்க இவங்களுடைய ஃபார்மேட்டு இவங்க அப்லோட் பண்ணிக்கிற மெத்தடு வந்து ஒன்று சர்வர் பிரச்சனை வருது, இல்லாட்டி ஓவர்லோடிங்காக இருக்குது, அல்லது இவங்க சொல்கிற மாதிரி வந்து ராஜு ராகுல் காந்தி சொன்னா சொல்கிற மாதிரி அந்த மிஷின் ரீடபிள் ஃபார்மேட்டில் இருக்காது. அப்புறம் அது ஒரு பெரிய வேலையாக வந்து மாறும். இதெல்லாம் வந்து பார்க்கறதுக்கு தெரியாது, பார்க்கறதுக்கான நேரம் இருக்காது. இப்படிப்பட்ட சூழல்ல சீ போ வேலையும் வேணாம் இது வேணாம்னு சொல்லிட்டு எப்படி பரந்துபட்ட மக்கள் மலேசியா, சிங்கப்பூர், அரபு நா வளைகுடா நாடுகளுக்கு போய் உழைப்பை செலுத்துறாங்க. ஆனால் வாக்குரிமை கிடையாது, குடியுரிமை கிடையாது, உழைப்பை செலுத்துவாங்க.
ஆண்டு கணக்கில் அங்க இருப்பாங்க.
ஆஹ் அப்படி அது இது இதான் வந்து மலேசியா, சிங்கப்பூர்.
ம்
நம்ம அமெரிக்காவுக்கு போய் கூட ஐடி எம்ப்ளாயிஸ் கூட வந்து இவங்க ஹெச் ஒன் பி விசா கூட அதான் இவங்க உழைப்பை கடுமையாக செலுத்துவாங்க, மலிவான உழைப்புக்கு அமெரிக்க தரத்தில். ஆனால் இவங்களுக்கு வாக்குரிமை கிடையாது, குடியுரிமை கிடையாது. அது கிடைச்சா குடியுரிமை கிடைச்சிருமான்னு தான் பல பேர் ஹெச் ஒன் விசா அப்ளை பண்ணுறாங்க. இன்னொரு முன்ன இருந்துச்சு பாடி ஷாப்பிங்கு, அது இப்போ இல்லை. அமெரிக்காவில் வாழ்வாங்க, ஃபிசிக்கலாக வேலை செய்வாங்க. ஆனால் அவங்களுக்கான சம்பளம் என்பது இந்திய நாணய மதிப்பில் கிடைக்கும். அதுக்கு பேர் தான் பாடி ஷாப்பிங். இது எதெல்லாம் கேட்டோம்னா இவங்க சங்கம் தொடங்க முடியாது, அந்த நாடு தொழிலாளர் சட்டம் இவங்களுக்கு அமல்படுத்தப்படாது, அதை மீறி கேட்டால் வேலை கிடைக்காது. அதே தான் அது வேற வகையில் அதை கொண்டு வராங்க. வாக்குரிமையை வந்து பறித்து இந்த நாட்டு குடிமகனை வந்து கிடையாதுன்ற மாதிரி சொல்லி தான் என்ஆர்சி என்பிஆரை வந்து எஸ்ஐஆருங்கிற பேரில் கொண்டு வராங்க. இது வரைக்கும் இந்தியா வரலாறு எஸ்ஐஆரே கிடையாது. ஒன்று எஸ்ஆர் இருக்கும், இல்லாட்டி ஐஆர் இருக்கும். எஸ்ஆர் ஜனவரி மாதம் நடத்துவாங்க, தேர்தல் நேரத்தை ஐஆர் நடத்துவாங்க, இன்டென்சிவ் ரிவிஷன். புதுசாக வந்து ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி எஸ்ஐஆர்னு ஒன்று வந்து ஒரே மாதத்துக்குள்ள செய்ய சொல்லி மக்கள்கிட்ட சாதாரணமாக இருக்கக்கூடிய ஆவணங்கள்லாம் வந்து இல்லாமல் தேடி பிடிக்க வேண்டிய ஆவணம், கண்டுபிடிக்க முடியாத ஆவணம், வேலைக்கு லீவ் போடுறதுக்கு முடியாத ஒரு ஆவணங்கள்லாம் கேட்டால் எப்படி கொடுக்க முடியும்?
சரி, இப்போ என்பிஆர் தயாரிக்கிறது தான் எஸ்ஐஆர் நடவடிக்கை அப்படின்னு பரவலா பேசப்படுறதை நான் இப்படி புரிஞ்சுக்கலாமா? இனி வந்து மக்கள் தொகை கணக்கெடுப்புக்கு பல ஆண்டுகள் அவங்களே சொல்லிட்டாங்க. அப்ப அதுக்கு முன்னாடியே நான் வந்து என்பிஆரை தயாரிக்கணும், அதை வைத்து என்ஆர்சியை நான் தயாரிக்கணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தின் அடிப்படையில தான் த நேஷனல் பாப்புலேஷன் ரெஜிஸ்ட்ரி அப்படின்றத உருவாக்கிட்டு அதை வைத்து நான் ஏற்கனவே நடைமுறையில் இருக்கக்கூடிய சிஏஏ சட்டத்தின் அடிப்படையில் என்ஆர்சியை என்னால் உருவாக்கிட முடியும் அப்படின்றத நோக்கி நகர்றாங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்
அப்படிதான் அதை புரிஞ்சுக்கணுமா? ஸோ இப்போ எஸ்ஐஆரை பயன்படுத்தி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இன்னைக்கு ஆறு கோடியே நாற்பத்தி ரெண்டு லட்சம், இப்போ அதில் வந்து அவங்க ஃபைனல் லிஸ்ட் விடுறாங்க, இப்போ டிராஃப்ட் லிஸ்ட் விடுறாங்கன்னா தான் நமக்கு தெரியும் எத்தனை பேர் வாக்கு வாக்கு வாக்குரிமையை இழந்து போ இழந்திருக்க போறாங்க அப்படின்ட்டு.
வாக்கு உரிமை இழந்திருக்கான்னு பார்க்கணும்.
பீகார்ல அறுபத்தஞ்சு லட்சம் பேர் வாக்குரிமை இழந்தாங்க. அதே மாதிரி இங்க எவ்வளவு பேர் வாக்குரிமை இழக்க போறாங்க, ஒவ்வொரு மாநிலத்திலும் இதே போல் எவ்வளவு பேர் வாக்குரிமை இழக்க போறாங்க. ஏன்னா நமக்கு நல்லா தெரியும், பீகாரை பொறுத்த வரைக்கும் வாக்குரிமை இழந்தவர்களை பெரும்பான்மையானவர்கள் சிறுபான்மையினர். அவங்களுடைய அந்த ப்ரொபோர்ஷன் அடிப்படையில பார்க்கும்போது பெரும்பான்மையாக அங்க சிறுபான்மையினர் தான் வாக்குரிமை இழந்திருக்கிறாங்க.
ஆமாம் தெரியுது.
அப்போ இதையெல்லாம் ஒட்டுமொத்தமா வச்சு பார்க்கும்பொழுது நான் வந்து மக்கள் தொகை கணக்கெடுப்பு வரைக்கும் காத்திருக்க மாட்டேன் என்பிஆர் தயாரிப்பு. அதற்கு முன்னரே எஸ்ஐஆரை பயன்படுத்தி இதை வைத்தே நான் என்பிஆர் தயாரிச்சுட்டு என்ஆர்சியை இன்னும் சில மாதங்களை நான் வந்து வெளியிட்டு அதன் மூலமாக நான் யோசிச்சதை சிஏஏ மூலமா என்ன செய்யணும்னு யோசிச்சனோ அதை நான் சாதிக்க போறேன் அப்படின்ற எண்ணத்துல பாஜக அரசு இருக்குதுன்ற மாதிரி நம்ம இதை புரிஞ்சுக்கலாமா?
ஆமாம், நிச்சயமா இதுதான் கரெக்டா. இன்னும் சொல்ல போனா அவங்க இதோட எதுக்கு தயாரிக்கிறாங்க என்பிஆர் என்ஆர்சியை? சும்மா வந்து இல்லை, அது நோக்கமே பரந்துபட்ட மக்கள் வாக்குரிமை குடியுரிமை பறித்தாதான் மலிவான உழைப்புக்கு வேலை செய்வான்.
குடியுரிமையை பறிக்கணும்,
எப்படி ஹிட்லர் வந்து மலிவான உழைப்புக்கு வந்து பரந்துபட்ட மக்களை, யூதர்களை வந்து குடியுரிமை இல்லாம ஆக்கி டிடென்ஷன் சென்டர்ல இருப்பான். அவன் உழைப்பை செலுத்தணும், உயிர் வாழ்ந்துக்கலாம், ஏதோ அரைக்குறையா சாப்பாடு சாப்பிட்டுக்கலாம்,
பேருக்கு ஒரு சம்பளம் கிடைக்கும்.
அவ்வளோதான்.
ம்
அதே மாதிரி அமெரிக்கா சிறையில் வந்து கருப்பர்கள் அதிகமாக இருப்பாங்க, அங்கே உயிர் வாழலாம் இருந்துக்கலாம். மலிவான உழைப்புக்கு பேட்டா செருப்பு, லோட்டோ ஷூ எல்லாம் அவங்க தான் உற்பத்தி பண்ணி கொடுக்குறாங்க. அப்போ அது மாதிரி வந்து என்பிஆர் அடிப்படையில் என்ஆர்சி அடிப்படையில் இந்த நாட்டு குடிமகன் கிடையாதுன்னு சொல்லி ஒரு பெரிய தடுப்பு காவல் மையத்தை வந்து அமைச்சு, அது இராணுவத்துடைய பாதுகாப்பு அமைச்சு அங்கே மலிவான உழைப்புக்கு வந்து பெரிய பெரிய கம்பெனியுடைய தொழிற்சாலைகள் வந்து அங்கே இடம்பெறும். இவங்க மலிவாக வந்து உற்பத்தி பண்ணி உலக நாடு சீனா மாதிரி வந்து வளர விரு வளர விரும்பக்கூடிய வகையில் ஏற்றுமதி பண்ணுவாங்க. இதுதான் இவங்க நோக்கமே. இன்னொன்று, ஏற்கனவே இவங்க இந்த அடிப்படையில் இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய பாசிஸ்ட் பாசிஸ்ட் நோக்கமாக இருக்கக்கூடிய அந்த விஷயம், இந்திய ஆட்சியாளர்கள் வந்து இன்றைய இந்திய ஆட்சியாளர்களுக்கு முதலாளிய ஜனநாயகம், நாடாளுமன்ற ஜன ஜன நாடாளுமன்ற ஜனநாயகத்தை அறவே ஏற்றுக்கொள்ளாத கொள்கையை உடையவங்க பிஜேபி.
பிஜேபி
அவங்களை இழக்குகின்ற ஆர்எஸ்எஸ். மற்ற கட்சிகள் வந்து நாடாளுமன்ற ஜனநாயகத்தை முழுமையாக அமுல்படுத்த மாட்டாங்க, ஆனால் கொள்கை அளவில் ஏற்றுப்பாங்க. பிஜேபிக்கு அப்படி கிடையாது. இந்த வித்தியாசம் வந்து கவனத்தில் நம்ம எடுத்துக்கிட்டு அந்த வகையில தான் இங்கே பிஜேபி நாடாளுமன்ற ஜனநாயகத்தை அமுல்படுத்தாத வகையில் தான் ஒவ்வொரு விஷயத்தையும் அமுல்படுத்த தயாரா இல்லாத மாதிரி தான் ஒவ்வொரு விஷயத்தையும் செய்யுது. இதுக்கு முன்னாடி இவங்க இன்னொரு காரணம் என்ன, மலிவான உழைப்புக்கு அப்பாற்பட்டு அது ஒரு அதுவும் முக்கியமான விஷயம், பரந்துபட்ட மக்களுக்கு வாக்குரிமை கொடுத்தாதானே அவங்க விரும்புகின்ற ஆட்சியை வந்து நாடாளுமன்ற ஜனநாயகம் மூலம் கொண்டு வராங்க.
மக்கள் விரும்புற ஆட்சி.
ஆஹ் அந்த வாக்குகளுக்காக வந்து நலவாழ்வு கோரிக்கை வைக்கிறாங்க. அந்த இலவசம், இது இலவசம், இந்த இலவச கல்வி, இலவச சுகாதாரம், இலவச பஸ் பயணம். அப்போ இதெல்லாம் வந்து எப்படி நாங்கள் ஏற்றுக்க முடியும்? முன் ஏதோ ஒரு வகையில உங்களுக்கு வாக்குரிமை கிடைச்சிடுச்சு. முன்ன வாக்குரிமை உங்களுக்கு கிடைக்காது.
படிச்சவங்க பட்டதாரி தான் வாக்களிக்கணும், சொத்துடைய தான் வாக்களிக்கணும் இருந்துச்சு. அது அது ஆமா, அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு மாறிடுச்சு.
ஆண்கள் தான் வாக்களிக்கணும்.
மாறின பிறகு நீங்க விரும்புகின்ற வகையில வந்து பாரம்பரிய ஆதிக்க கட்டமைப்பை வந்து மாறுகின்ற வகையில நீங்க வந்து வாக்குரிமை பெற்று நீங்க எதிர்பார்க்கிற கோரிக்கைகளை வாக்குறுதிகளை வந்து கொடுத்து உங்க வாக்கை வாங்கிக்கிறாங்க. அப்ப நாங்க என்ன பண்றது? அப்போ எங்களுக்கு இருக்கக்கூடிய இருக்கிற ஆதிக்க கட்டமைப்பை மீண்டும் நிறுவுவதற்காக நாங்க இந்துங்கிற இந்துத்துவாங்கிற அரசியலை முன் வச்சு இந்த விஷயங்கள் நாங்கள் செய்யறோம். அதுக்கு பல வடிவங்கள்ல உங்களை ஓட்டு வாக்களிக்க வாக்களிக்கும் செட் பண்றோம். ஊடுருவல்காரர்கள் கள்ள வாக்கு போடுறாங்க என்ற வகையில இதெல்லாம் கொண்டு வந்து நாங்கள் சு சுத்தப்படுத்துறோம், சரிப்படுத்துறோம். நம்ம நாட்டில் வந்து இதே இப்படியே விட்டோம்னா வந்து முஸ்லீம் மக்கள் அதிகமாயிடும், இது வந்து முஸ்லீம் நாடாக மாறிடும், அப்புறம் நம்ம இந்து மதத்துக்கு வந்து வாய்ப்பே இருக்காது. இந்த மாதிரிலாம் பூச்சாண்டி காட்டி அந்த லாங் டேர்ம் அஜெண்டால தான் இதெல்லாம் அவங்க செய்கிறாங்க.
சரி, இப்போ SIR நடவடிக்கைக்கு தான் நான் இந்த அப்ளிகேஷனை வாங்குறேன் மக்கள்கிட்ட இருந்து. இது முழுக்க முழுக்க தகுதியான இல்லைன்னா வாக்களிக்க தகுதியான நபர்களை தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு நடவடிக்கை அப்படின்னு சொல்லி தான் இந்த நடவடிக்கையில ஈடுபட்டுட்டு இருக்காங்க. நாளைக்கு இப்படியாக கலெக்ட் பண்ணக்கூடிய அந்த டேட்டாவை என்பிஆருக்காக அதை நான் பயன்படுத்திக்கிறேன் அப்படின்னு மாத்திக்க முடியுமா? அதை பயன்படுத்திக்க முடியுமா? பாஜக அரசு அதை செய்யும்னு நினைக்கிறீங்களா?
ஆமாம், செய்யும், சொல்லியும் செய்யும், சொல்லாமலும் செய்யும். ஏன்னா இதோட கொள்கை ஃபேசிசமாக இருக்கிறதால இது எதுவுமே வந்து குறைஞ்சபட்சம் வந்து சொல்றத செய்யாது, செய்கிற மாதிரி இருக்காது. அப்புறம் நிறைய தகிடுத்தங்கள் சூழ்ச்சிகள் தான் அதனுடைய அரசியலாக இருக்கிறதால நீங்க சொன்ன மாதிரி வெளிப்படையாக எடுத்துக்கும், மறைமுகமாக செயல்படுத்தும். இல்லாட்டி தொலைச்சிட்டேன்னு சுப்ரீம் கோர்ட்ல சொல்ல முடியுமா? ரெண்டாயிரத்தி அஞ்சுல எப்படி செஞ்சீங்கன்னு சுப்ரீம் கோர்ட் விதிகளை கேட்டா தொலைச்சிட்டேன்னு சொல்ல முடியுமா? அப்புறம் இவங்க தேர்தல் ஆணையத்தை வந்து திருட்டுத்தனமா திரும்பி திரும்பி பண்ணுவாங்கன்றதுக்காகத்தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலுக்கு மூணு மாதங்கள் நாலு மாதங்களுக்கு முன்னாடி டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல தேர்தல் ஆணையர் மேல எந்த வழக்கும் அவர் உயிரோடு இருக்கிற எந்த வழக்கும் வந்து தொடுக்க முடியாதுங்கிற வகையில சட்ட திருத்தம் கொண்டு வந்திருக்கிறாங்க. என்ன வேணா ஞானேஷ்குமார் தப்பு பண்ணலாம், இந்தியாவில் இருக்கிற பெரும்பான்மை மக்களுக்கு வாக்களிக்காம இருக்கு, வாக்குரிமை பறிக்கப்படுகின்றதுக்கு இவர் கொண்டு வந்த அந்த விஷயம்தான், அந்த சிஸ்டம் தான் காரணம், அந்த ப்ராசஸ் தான் காரணம். நடுத்த மக்களுக்கு வந்து வாக்குரிமை கிடையாம போச்சு, ஆவணங்கள் கொடுக்க முடியாம போச்சு, இந்த லார்ஜர் அப்ரோச்சில் இவர் தான் காரணம், இவர் ஆட்சி இவர் பதவிக்காலத்தில் நடந்ததுன்னு வந்து நீங்க வழக்கு தொடுக்க முடியாது. அல்லது இந்த குறிப்பிட்ட தேர்தலில் விவிபேட் பிரச்சனை இருந்துச்சு, இந்த குறிப்பிட்ட இவிஎம் மோசடி இருந்துச்சு, இதெல்லாம் எதுவும் கேட்க முடியாது, அதுக்கு கொண்டு வந்துக்கிறான். அப்ப அந்த அளவுக்கு இவங்க தேர்தல் ஆணையத்தை வந்து தேர்தலுக்காக அவங்க நடத்துற தேர்தல் ஆணையத்தின் மூலமாக வாக்குரிமையை பறிப்பதற்கு தான் இதை செய்யறாங்க. உங்களுக்கு எதுக்கு வாக்குரிமை? அதனால தான் ஒரே நாடு ஒரே தேர்தல் கொண்டு வரோம்.
ஹிட்லரை வந்து க ஏற்றுக்கொள்ளக்கூடிய அவங்க வந்து நாடாளுமன்ற ஜனநாயகத்தை கூட பேருக்கு ஏற்றுக்க மாட்டாங்க. அது மட்டும் கிடையாது, இந்த நாடாளுமன்ற ஜனநாயகத்தை ஓரளவுக்கு வந்து ஒரு சொல்லக்கூடிய இந்திய அரசியல் சாசனத்தையே அவங்க ஏற்றுக்கொள்ளாதவங்க. இந்திய அரசியல் சாசனம் அடிப்படை உரிமைகள் சொல்லுது, டைரக்டிவ் பிரின்சிபல் சொல்லுது, எல்லாம் சமம்னு சொல்லுது. டெக்னிக்கலாக சட்டபூர்வமாக அதிகாரபூர்வமாக எல்லாம் சமம்னு சொல்லுது.
சட்டத்தின் முன் அனைவரும் சமம், உயிர் வாழ்றதற்கு எல்லாருக்கும் உரிமை இருக்கு.
ஆ சமம், எல்லாம் சமம்.
இந்தியா முழுவதும் யார் வேணாலும் எங்க போய் தங்கலாம், எந்த வேலையை வேணா செய்யலாம், விரும்பிய மதத்தை அவர்கள் பின்பற்றலாம், அந்த மதத்தை அவர்கள் ப்ரொபகேட் பண்ணலாம், எல்லாமுமே இருக்கு.
இப்போ ஆ ஆமாம், ஆ விரும்பிய உணவை சாப்பிடலாம், விரும்பி ஆ அதான் பண்ணலாம்.
இது எல்லாமே அவங்களுக்கு பிடிக்கல.
ஆ ஆ இதெல்லாம் அவங்க மாறுது. அதுக்கேற்ற மாதிரி இப்போ போன மாதம் ஒரு விவாதத்துக்கான ஒரு ஆவணத்தை வந்து Shramik Shakti Niti two thousand twenty five ஒரு ஆவணம் வந்திருக்கு பொது விவாதத்துக்காக. இருபது பக்க ஆவணம், லேபர் பா லேபர் மற்றும் எம்ப்ளாய்மெண்ட் பாலிசி சம்மந்தப்பட்ட ஒரு டாக்குமெண்ட். அது என்ன சொல்லுதுன்னா, வேலைவாய்ப்பு மற்றும் தொழிலாளர் சம்மந்தப்பட்ட கொள்கை வந்து எதன் அடிப்படையில் இனி இருக்கணும் அப்படின்னு சொல்லுதுன்னா, ஐந்து கொள்கைகளை அடிப்படையாக கொண்டது. அந்த ஐந்து என்னன்னா, மனுஸ்மிருதி, யஞ்ஞவல்கியம், நாரத ஸ்மிருதி, சுக்ரநிதி, அர்த்தசாஸ்திரம். இந்த அடிப்படையில் தான் இனி தொழிலாளர்கள் வந்து பற்றியும் வேலைவாய்ப்பு பற்றியும் வந்து அவங்க கொள்கைகளை வடிவமைக்கணும், வடிவமைக்கப்படும் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. இது என்ன அர்த்தம்? அப்ப இதெல்லாம் அப்படியே இந்திய அரசு சாசனத்துக்கு எதிராக, ஏற்கனவே இருக்கக்கூடிய தொழிலாளர் சட்டங்களுக்கு எதிராக இருக்கக்கூடிய விஷயம்.
அதனுடைய ஒரு முதற்படியாக நம்ம இந்த நாலு கோடு பார்க்கலாமா?
ஆமா, இது வந்து ஏற்கனவே நிறைய இந்த நான்கு சட்டத்தை பார்க்கும்பொழுது இது ஏற்கனவே வந்து சில நாடுகள்ல பறிக்க ஏற்கனவே இருக்கக்கூடிய தொழிலாளர் உரிமையை பறிக்கக்கூடிய விஷயம்.
நடைமுறைக்கு வந்திருக்கக்கூடிய அந்த நான்கு கோடு.
அந்த பறிப்பதை வந்து மேலும் வந்து வரலாற்று பூர்வமாகவும் இந்து மதத்தோட ரிலேட் பண்ணி வரக்கூடிய ஆவணம் தான் அந்த ஆவணம், labour and employment policy.
Discrimination in the name of religion.
ஆ அதான் இதுதான் வந்து நவீன பார்ப்பனியத்தினுடைய தன்மையில இந்த இந்த ஃபாயிசம் வந்து கட்டமைக்கும்.
ம் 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 ம்
வெறுமனே இந்துத்துவ ஃபாயிசம் மட்டும் இல்லை, இது நவீன பார்ப்பனிய தன்மையில. பார்ப்பனை கொள்கை என்ன? அர்த்த சாஸ்திரம், மனுஸ்மிருதி, சனாதன தர்மம், இதெல்லாம் சேர்ந்தது தான் பார்ப்பனியம். இன்றைய வடிவத்துல வந்து அதை கொண்டு வரக்கூடிய கொள்கை தான் நவீன பார்ப்பன இந்துத்துவ ஃபாயிசம் நம்ம சொல்றதை நிரூபிக்கிற மாதிரி தான் அது வருது. அப்ப இதை மத்திய தொழிற்சங்கங்கள் தொழிலாளர் உரிமைகளை வந்து மாரலைஸ் பண்ணாதீங்க, அதாவது தொழிலாளர் தன்னோட உரிமைன்னு வந்து கேட்கக்கூடிய சம்பள உயர்வு, சமமா நடத்துன்றது, ஒரே வேலைக்கு ஒரே ஊதியம் சொல்றதோ, ஆண் பெண் வேறுபாடு காட்டான்னு சொல்றது, கான்ட்ராக்ட் லேபர் அப்ரண்டிஸ் லேபர் அந்த லேபர் காட்டான்னு சொல்றது, எல்லாருக்கும் ஒரே விலைவாசிங்கிற வகையில மேனேஜருக்கும் தொழிலாளிக்கும் வந்து விலைவாசி புள்ளியின் அடிப்படையில் சம்பளத்தை ஏத்துன்னு கேட்கறதோ, நிலுவைத் தொகை கொடுக்குன்னு கேட்கறது, அதெல்லாம் இனிமேல் உரிமைன்றது கிடையாது. இனிமேல் வந்து கடமை, கடமையை செய் பலனை எதிர்பாராதன்னு பகவத்கீதை வரும் இல்லையா, அதை வந்து லெஜிட்டிமைஸ் பண்ற மாதிரியான ஆவணம் தான் அந்த ஆவணம். அதனால தான் ஒர்க்கர்ஸ் ரைட்ஸை வந்து தர்மம்ங்கிற பேர்ல அவங்க கொண்டு வராங்க.
நீங்க கேள்வி கேட்பதே வந்து அதர்மம்.
உரிமையை கேட்பது. ம்
ஆஹ் உரிமை கேட்பதே, கேள்வி கேட்கறதே அப்புறம் உரிமை தானே.
ம்
அப்போ அந்த வகையில கொடுக்குற சம்பளத்து இதுதான் தர்மம். உங்களுக்கு நான் கொடுப்பது வந்து நீங்க செஞ்ச வேலைக்கு சம்பளம் கிடையாது, தர்மம் போடுறேன். அப்ப தர்மம் வந்து என்னோட விருப்பத்தின் அடிப்படையில் நான் கொடுப்பேன். இதெல்லாம் எதுக்கு? கேள்வி கேட்காத வகையில உழைப்பாளி மக்களை வந்து சுரண்டுவதற்கு ஏற்ற மாதிரியான ஒரு கொள்கை ஆவணம் தான் அந்த ஆவணம். இதை தொழிலாளர் சட்டங்கிற பேர்ல கூட நீ அங்கீகரிக்க தயாரா இல்லாம மாரலைஸ் பண்ணி அறம் தர்மம் என்ற பெயர்ல வந்து நியாயப்படுத்தக்கூடிய வகையில அந்த ஆவணம் வருது. போன மாசம் எட்டாம் தேதி அதை வெளியிட்டிருக்கிறான், இருபது பக்க ஆவணம். அது இன்னும் வந்து அதிகமாக தொழிலாளிகளுக்கு வந்து போய் சேர வேண்டிய அளவுக்கு விழிப்புணர்ச்சி இன்னும் உருவாக்கணும்.
இப்ப நீங்க சொல்றீங்க இந்த மாதிரியான ஒரு ஆவணத்தை வெளியிட்டு இருக்காங்க அப்படின்னு, தொழிலாளர்களை எப்படி நடத்தணும், எந்த பிரின்சிபலின் அடிப்படையில் அவங்க நடத்தப்படணும்ட்டு. இன்னொரு பக்கம் நீங்க சொல்றீங்க SIR நடவடிக்கையின் மூலமாக NPR உருவாக்கப்பட்டு என்ஆர்சியின் அடிப்படையில் யார் குடிமகன் யார் குடிமகன் இல்லை அப்படின்னு ஒரு மிகப்பெரிய கூட்டம் உங்களுடைய குடியுரிமை பறிக்கப்படுவதற்கான வாய்ப்பு இருக்கு, அவங்க கேம்ப்ல அடைக்கப்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு. அப்போ இங்க தொழிலாளர் சட்டங்கள் இப்படியாக மாற்றப்படுது, இப்படியாக ஈஸியா அவங்க கிட்ட இருந்து எளிதாக சுரண்டக்கூடிய அந்த ஒரு பெரும் கூட்டம் உருவாக்கப்படுது. அப்ப எல்லாமுமே திட்டமிட்டு ஒரே சமயத்துல நடக்குது அப்படின்னு புரிஞ்சுக்கலாம்.
ஆமா, நிச்சயமாக அமெரிக்க பொருளாதாரத்தினுடைய வளர்ச்சி என்பது சிறைச்சாலையில் இருக்கக்கூடிய பெரும்பாலான கருப்பு தொழிலாளர்களுடைய மலிவான உழைப்பு தான் காரணம். சிறைச்சாலைக்கு வெளியே இருக்கக்கூடிய தொழிலாளர்கள் கேட்கின்ற எந்த உரிமையும் சிறைச்சாலைக்குள்ள கேட்க முடியாது. அதனால தான் அமெரிக்கா ஏகாதிபத்தியம் இவ்வளவு பெருசா பேரரசா வளர்ந்தது. எப்படி இங்கிலாந்து வளர்ந்ததுன்னா, உலக நாடுகளை வந்து நிறைய நாடுகளை வந்து அடிமைப்படுத்தி எந்த உரிமையும் கொடுக்காம சுரண்டி தான் அது உலக ஏகாதிபத்தியம் வளர்ந்தது. இப்போ மற்ற நாடுகள் இருக்கக்கூடிய வேலை கொடுக்குறன்ற பேர்ல சில வளைகுடா நாடுகள் போறாங்க இல்லையா, அதுல ரெண்டு வளைகுடா நாடுகள் இன்னைக்கு உலக அளவுல வந்து நல்லா வளர்ந்துருக்கிறதுக்கு வந்து இந்த மலிவான உழைப்பு தான் காரணம். சவுதி அரேபியாவும் சரி, அல்லது ஐக்கிய அரபு எமிரேட்டும் சரி, கிட்டத்தட்ட ரெண்டு நாடுகளையும் சராசரியாக உலகம் முழுக்க இருக்கிற இரண்டாயிரம் மிக பெரும் ஏகபோகங்கள் கம்பெனிகள்ல பதினஞ்சு இருபது கம்பெனிகள் அந்த ரெண்டு நாடுகள்ல தனித்தனியா இருக்கு. இது எப்படி சாத்தியமாச்சு? முடியாட்சி இருக்கக்கூடிய ஒரு நாட்டுல, பெருசா வந்து பெட்ரோல் தவிர வேற இயற்கை வளம் இல்லாத நாட்டுல, வேற எந்த தொழிற்சாலை பலமும் இருந்து உலகத்துக்கு ஏற்றுமதி பண்ணாத ரெண்டு நாடுகள்ல வெறுமனே பெட்ரோல் டீசலை மட்டும் ஏற்றுமதி, அந்த கச்சா எண்ணெய் பெட்ரோல் டீசல் கூட அடுத்தது, கச்சா எண்ணெயும் எரிவாயும் ஏற்றுமதி பண்ணி இந்த ரெண்டு நாடுகளும் வளர்ந்துருக்காங்கன்னா, இந்த மலிவான உழைப்புக்கு ஏனைய நாடுகள், ஏனைய முஸ்லீம் நாடுகள் இருந்து இந்து நாடுகள் இருந்தும் பௌத்த நாடுகள் இருந்தும் போய் உழைப்பை செலுத்தினுடைய விளைவு தான் அந்த ரெண்டு நாடுகள் வளர்ந்துருக்கு. அந்த ரெண்டு நாடுகள் வளர்ந்து முஸ்லீம் மக்களுக்கு எதிராகவே அமெரிக்க அரசாங்கத்துக்கிட்ட ஆயுதம் வாங்கி சொந்த நாட்டு மக்களையும் பலி கொடுக்குறாங்க, முஸ்லீம் மக்களையும் பலி கொடுக்குறாங்க. உலக மக்களுக்கு எதிராக அமெரிக்காவை வந்து ஆயுதம் வாங்கி காப்பாத்துறாங்க. இதெல்லாம் எப்படி சாத்தியம்? சாத்தியமே வந்து குடியுரிமை இல்லாம வாக்குரிமை இல்லாம மலிவான உழைப்புக்கு போய் வேலை செய்வாங்க. அதுக்கு சட்டத்துக்கு விரோதம் வேலை செஞ்சா, நீ சட்டம் நீ வந்ததே இல்லை, சட்டவிரோதம், வேலை செஞ்சுட்டு ஓடி போயிடு, உரிமைலாம் கேட்காத.
உரிமையெல்லாம் கேட்காது.
நீ வந்ததே நீ வந்தது தப்பு முதல்ல, அப்புறம் நீ வந்து சம்பளம் கேட்கறது ஆஹ் நடக்க போது அதுக்கு அதுக்கான வேலைகள் தான் இந்த விஷயங்கள்லாம்.
அதே மாதிரிதான் இங்கேயும் நடக்க போகுது. இன்றைய தினம் எங்களோடு இணைந்து பல்வேறு தகவல்களையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி. மீண்டும் ஒரு நேர்காணலில் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.